ஐயா ஆறு திருமுருகன் அவர்கள் கனடா மொன்றியாலுக்கு வந்திருந்த பொழுது திருமுருகன் ஆலயத்திலே அவருடைய உரையின் நிறைவு பகுதியும் அங்கே கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கான பதிலையும் புலம்பெயர் தமிழர்கள் அறிந்தே இருக்க வேண்டும். அது உங்கள் மனதிலே உங்கள் உள்ளங்களிலே பல மாறுதல்களை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை புலம்பெயர் தமிழர்களுக்காக வெளியிடுகின்றோம். நன்றி. கேட்டு மகிழுங்கள்.
இதுவரை நேரமும் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து ஐயாவினுடைய சொற்பொழிவை கேட்டு மகிழ்ந்தீர்கள். தொடர்ந்து இங்கே மகேஸ்வர பூஜை உங்களுக்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாக இங்கே ஐத்தமிழ் முன்தமிழ் ஊடகங்கள் இங்கே நேரலையிலே ஒலிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சார்பாக இங்கே உமாராஜ் அவர்கள் சில கேள்விகளை கேட்க இருக்கின்றார். நானும் ஒரு சில கேள்விகளை ஐயாவுடன் கேட்க ஆசைப்படுகிறேன். ஐயா, உங்களுடைய சமூக பணி என்னுடைய ஆரம்பம் எப்படி என்று.
கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நான் இந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு பாடசாலை மாணவனாக இருக்கின்ற போதே இத்தகைய பணிகள் சிறுக சிறுக செய்கின்ற ஒரு தன்மையிலே இருந்தேன். அதற்கு பின்பு செல்வச்சன்னதி முருகன் கோயிலுக்கு போன போது அங்கே இருந்த ஒரு முதியோர், ஒரு வயது போனவர், சன்னதியிலே பாடிக்கொண்டிருந்தவருக்கு அருகிலே என்னுடைய தாயார் இருத்தி விட்டு தான் கும்பிட்டு கொண்டிருந்தார். பாடி முடிந்த அந்த அப்புவை கேட்டேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று. கோயிலே தான் இருக்கிறேன், கோயிலே தான் சாப்பிட்றேன், யார் உறவினர் ஒருவரும் இல்லை என்றார். அப்பொழுது அந்த அப்புட்ட கேட்டேன், எங்களுடைய வீட்டுக்கு வந்திருங்கள் என்று. அந்த அப்பு சந்தோஷப்பட்டார். உனக்கு என்ன பெயர் என்று கேட்டார். என்னுடைய பெயரை சொன்னேன். என்னுடைய தாயார் கும்பிட்டு வந்துவிட்டு கேட்டார் அந்த அப்புவை பார்த்து, இவர் என்ன உங்களோடு பேசி கொண்டிருந்தார்? இந்த அப்பு சொன்னார், இந்த தம்பி தங்கட வீட்டை வந்து என்னை இருக்க சொல்லி கேட்கிறார். நன்றாக திருமுறை பாடிய அந்த அப்புவை பார்த்து அம்மாவும் கேட்டா, அப்போ நீங்கள் வந்தங்களுடைய வீட்டிலே இருக்க போறீர்கள். சரியான பஞ்சகாலம் அந்த காலம். அந்த அப்பு ஓமண்டார். அப்போ இப்போ வாங்கோண்டா. அவர் சொன்னார், நான் மடத்திலே என்னுடைய என்னோடு இருப்பவர்களுக்கு சொல்லிவிட்டு வருகிறேன் என்று.
ரெண்டு ரூபா பஸ்ஸுக்கு காசு கொடுத்து விட்டு வந்தோம். மறுநாள் அந்த அப்பு வீட்டுக்கு வந்தார். பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷம் எங்களுடைய வீட்டிலே இருந்தார். தேவாரம் பாடிக்கொண்டிருப்பார். யாரென்றே அவர் சொல்லவில்லை. அவருக்கு வயது வந்து நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையிலே கொண்டு போய் சேர்த்த போதுதான் என் தந்தை கேட்டார், நீங்கள் யாரென்று சரியா சொல்லுங்க. முன்பு கேட்டாலும் சொல்லவில்லை, இப்பொழுது உயிர் பிரிகிற நேரமாதல் சொல்லுங்கள் என்று. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், எனக்கு பேர் தம்பித்துரை, நான் ஒரு பெரிய முதலாளியாக இருந்தவன், கதிர்காமத்துக்கு கிட்ட, சொந்த ஊர் புங்குடுதீவு, எல்லா பொருளையும் இழந்து போய் உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாம் என்னை வெறுத்து கடன்காரனாகி கதிர்காமத்திலே இருந்து பின்பு கால்நடையாக வந்து சன்னதியிலே இருந்தேன். இப்பொழுது கடைசி காலம், உங்கள் மகன் கேட்டதுனாலே உங்களோடு வந்து நல்லா சாப்பிட்டு இருந்தேன் என்றார். அவருடைய உயிர் பிரிவதற்கிடையிலே அவருடைய குடும்பத்தை தேடி கண்டுபிடித்தால் அவர்களும் அந்தரப்பட்டு தங்களுடைய தந்தை எப்போ இறந்து விட்டார் என்று நினைத்தவர்கள் வந்து ஆச்சரியப்பட்டார்கள். இன்றைக்கும் செல்லச்சன்னதி முருகன் ஒரு வயது போனவரை கொண்டு போய் வீட்டில் வச்சு பராமரிக்கிற பொறுப்பை தந்தான். எனவே என்னுடைய சமூக பணி என்பது எனக்கே தெரியாமல் கடவுளாலே எனக்குள்ளே வந்த ஒரு பணி. இந்திய இராணுவம் என்னை துன்பப்படுத்தி நான் அதில் இருந்து தப்பி பிழைத்து வைத்தியசாலையிலே குற்றுயிராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளின் பிற்பகுதி எண்பத்தி ஏழு அன்றைக்கு நான் நினைத்தனா, இந்த உயிர் தப்பினால் ஏழைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், முதியவர்கள், ஏதிலிகளுக்காக என் வாழ்வை அர்ப்பணிப்பதென்று. அன்று தொடக்கம் தொடங்கிய பணி, என்னுடைய சமய சொற்பொழிவுக்கு என்ன கிடைத்தாலும் நான் அதை எனக்கு சேர்ப்பதில்லை. அந்த பணத்தை கொண்டு போய் திருநெல்வேலி சைவ சிறுவர் இல்லம், தெல்லிப்பளை துர்காபுரம் மகளிர் இல்லம் வெட்டு கொடுப்பேன். மிக கஷ்டமான காலத்திலே பன்னிரண்டு நாள் சொற்பொழிவாற்றினால் ஒரு மூட்டை அரிசியை ஒரு அனாதை நிலையத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்டளை இடுவேன். அதுவே என்னுடைய சமூக பணியாக தொடங்கி பின்பு ரெண்டாயிரமாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி புற்றுநோயாளர்களுக்கு உதவுவதற்காக ஆரம்பத்திலே உருவாக்கப்பட்ட சிவபூமி என்கின்ற அந்த அமைப்பு ஸ்ரீயனால் ஸ்தாபிக்கப்பட்டு ஒன்பது பேர் கொண்ட குழு உறுப்பினர்களாக கண் வைத்திய நிபுணர் டாக்டர் கோதாசன் இங்கே இவருடைய மைத்துனர், அவர் யாழ்ப்பாணத்திலே பிரபல கண் வைத்திய நிபுணராக இருந்தார். அவரை பொருளாளராக நியமித்து நான் தலைவராக இருந்து செயலாளராக சதாசிவ ஐயர், பதிவாளர் நாயகமாக இருந்தவர், என்னுடைய ஒரு மாணாக்கன் போன்ற அன்புக்குரியவர் போன்ற சிலரை சேர்த்து கொண்டு ஒன்பது பேர் கொண்ட குழுவாக இந்த பணியை தொடங்கி இந்த ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு முடிந்துவிட்டது. ரெண்டு சிறுவர் மனவளர்ச்சி பாடசாலை கோண்டாவிலே ஒன்று தொடங்கி, உங்களுக்கு தெரியும், அந்த சிறுவர் மனவளர்ச்சி பாடசாலை தொடங்குகிற போதே எல்லாரும் மூல சுகம் இல்லாதவர்களுக்கு ஏன் பாடசாலை என்று கேட்டார்கள். நான் அப்படியான குழந்தைகளையும் தெய்வ குழந்தையாக பேண வேண்டும் என்று இவ்வளவோ கஷ்டப்பட்டேன். இப்பொழுது மூன்று மாடியிலே எல்லாம் கட்டடம் இருக்குது எங்களுடைய பாடசாலையில். சில பேர் மாதம் மாதம் உதவி செய்கிறவர் இருக்க, சிறி இங்கே இருக்கிறார், ஒவ்வொரு மாதமும் காசு அனுப்புவார். அவர்களுக்கு மத்தியான சாப்பாடு, காலமை சாப்பாடு, அவைய வீடுகளில் கொண்டு போய் வாகனத்தில் விடுவது, இலவசமாக படிப்பு, பதினாறு ஆசிரியர்கள், ஆசிரியர் வேதனம் எல்லாம் இருபத்தி மூன்று வருஷம் கொடுத்து கொண்டிருக்கிறேன்டா சாதாரண விளையாட்டு. அதுக்கு பிறகு கடந்த ஒன்பது பத்து பத்து ஆண்டுகளாக கிளிநொச்சியிலே புகையிரத நிலையத்துக்கு முன்னால் ரெண்டு மாடிகளை கொண்ட சிவபூமி சிறுவர் மன வளர்ச்சி பாடசாலை உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதியோர் இல்லம் தொல்புரத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. ஏன் முதியோர் இல்லம் என்று நீங்கள் கேட்பீர்கள். முந்தையெல்லாம் ஒன்றை விட்ட சகோதரத்தை சிறிய தகப்பனை பெரிய தகப்பனை திருமணமாகாத முதிர் கன்னிகளை எல்லாம் உறவினர் வச்சு பராமரிப்பார்கள். இப்ப பெத்த தாய் தகப்பனையே பிள்ளைகள் பராமரிக்க முடியாமல் போகிறது. அதனாலே தனியே இருந்து முதியோர்கள் அந்தரப்பட்டார்கள். மில்க்வைட் கனகராஜா ஐயா கடைசி காலத்திலே அவருக்கு பிள்ளைகள் இல்லை, மனைவி இறந்து விட்டார். நான் அடிக்கடி அவரை பார்க்க போவேன், அழுவார். அவர் தான் என்னை கெஞ்சினார், கெதியார் முதியோர் இல்லம் கட்டண்டு. ஆனால் நான் முதியோர் இல்லம் தோற்றுவிப்பதற்கு முதல் அவர் இறந்து விட்டார். அவர் சொன்னார், செல்வத்தோடு இருக்கிற போது ஐயா பெரியவர் எல்லாரும் என்னுடைய வீட்டுக்கு வருவார்கள், இப்ப திருவாலவாயில தனியே இருக்கிறனப்பா, ஒரு முதியோர் இல்லம் தொடங்கு, பேச துணை வேணும் என்று. அதுபோல பல பெரியவர்களை சொன்னாங்க. நான் மிக கஷ்டப்பட்ட அமெரிக்காவில் போய் புளோரிடாவில் ஒரு உரை நிகழ்ச்சி ஆற்றினேன். ஒரு பெரியாருடைய வீட்டில், ஸ்கந்தாவில் படித்த பாலச்சந்திரனுடைய வீட்டில் என்னுடைய உரையரங்கு இடம்பெற்றது. ராமாயணத்தை பற்றி ரெண்டு மணித்தையும் பேசினேன். விடிய அங்கே இருந்து சிக்காகோக்கு புறப்படுகிற நேரம் பாலச்சந்திரன் வந்து காருக்குள்ள சொன்னார், ரெண்டு மணித்தையும் ராத்திரி பேசினீங்கள் அழுதார். அவர் கையெடுத்து கும்பிட்டு சொன்னார், என்ன வேணுமென்றாலும் கேளுங்கோ, நான் ஒரு தொழிலதிபர், உங்களுக்கு எதுவும் செய்வேன்.
நான் யாழ்ப்பாணத்தில் போய் ஒரு பெரிய பழைய ஆலை ஒன்று, பவலும் ஆலை ஒன்று சுழிபுரத்திலே விற்கிறார்கள். அந்த மகன் வந்து மண்டாடினார், அப்பா இல்லை, அக்காவை கரை சேர்க்க வழி இல்லை, பெரிய துரியப்பா கடை என்று பேர் போனவர்கள். நான் வடக்கம்பர கோயிலில் பன்னெண்டு நாள் தொடர் சொற்பொழிவு. இந்த இளைஞன் வந்து மண்டாடினான், தம்பி என்னோட காசு இல்லை பாப்பம். எதிர்பாராமல் அமெரிக்காவிலேருந்து ஃபோன் வந்துச்சு, ஐயா எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கிறோம், இப்படி ஒரு தொழிற்சாலை விற்க இருக்குது, காசு இல்லை, வாங்கினா முதியோர் இல்லம் அமைக்கலாம். ஐயா அதை வாங்குங்கோண்டார். ஏழு நாளில் ஒரு பிரீப் கேஸோட வந்து அமெரிக்காவால் வந்து அப்படியே அதை வாங்கி தந்து எங்களோட பேர்லேயே எழுதி விட்டு போனார். இன்றைக்கு பதினெட்டு வருஷம் முதியோர் இல்லம் இயங்குகிறது. அந்த புண்ணியவான் செய்த உதவியோட பல பெரியவர்கள் இப்ப எல்லாம் கட்டிடங்கள் கட்டி எண்பத்தி ஒரு முதியோர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஏற்கனவே இதுவரை அறுபத்தி ஆறு பேர் இறந்து விட்டார்கள். நான் இங்கே வருவதற்கு முதல் நாள், நான் இங்கே வருவதற்கு முதல் ஆஸ்திரேலியா போனேன். முதல் நாளும் அங்கே ஒரு அம்மாவுக்கு கொள்ளி வச்சுட்டு தான் நம்ம, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும், நான் கொள்ளி வைப்பேன் முதியோருக்கு. மாலையிலேயே குடி குளித்து தோய்ந்து மறுநாள் கோயிலுக்கு போய் என்னுடைய கடமையை செய்வேன். நான் ஒரு ஆகமம் எனக்கு வகுத்து வைத்திருக்கிறேன். நீ யார் உனக்கு ஆகமம் வகுக்கன்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் அவ்வளவு துடக்கு பார்த்தா நான் கோயிலுக்கே வாழ்க்கையில போகலாது. அதனாலே இப்ப வர்றதுக்கு முதல் உங்களுக்கு தெரியும், நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு மகா சன்னிதானம் இறைபதம் அடைந்தார். அவர் அடிக்கடி சொல்லிக் கொடுத்தார், திருமுறை நான் இறந்தா இருபத்தி நாலு மத்தியாவது அடக்கம் செய்யணும், நீர்தான் கொள்ளி வைக்கணும். அப்படியே அவருக்கு கொள்ளி வச்சுட்டு தோஞ்சிட்டு அடுத்த நாள் கொழும்புக்கு வந்து என்னுடைய பயணங்கள் இப்படி தொடர்கதையாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு ரெண்டு முதியோர் இல்லம், கீரிமலையிலே ஒரு முதியோர் இல்லம், அங்கே இருபத்தி ஏழு பேர் இருக்கிறார்கள். கீரிமலை கடற்கரையிலே ஒரு மடம் கட்டி ஒரு நாளும் அன்னதானம், குப்புளானிலே சித்தர்களுக்கு ஒரு நாளும் படையல் செய்து சிவபூமி ஞான ஆச்சிரமம், மயிலட்டியிலே கந்தபுராண ஆச்சிரமம், வட்டுக்கோட்டையிலே சிவபூமி தேவார மடம், நாவக்குழியிலே திருவாச அரண்மனை அறுநூற்றி ஐம்பத்தாறு திருவாசக பாடலும் கருங்கல்லிலே பதித்து அங்கே இருக்கிறது. அதே போல மட்டக்களப்பிலே கொக்கட்டிச்சோலையிலே மூவாயிரம் திருமந்திரமும் பதிப்பித்து திருமந்திர அரண்மனை, திருக்கோணாமலை கோணேஸ்வரர் கோயிலுக்கு யாத்திரிகர் மடம், அங்கேயும் ஒரு மனவளர்ச்சி பாடசாலை கட்டி அந்த கோயிலிடம் ஒப்படைத்திருக்கிறோம்.
இதே போல இப்பொழுது கண்டியிலே மலையக தமிழர்களுக்காக கலகாவிலே ஒரு ஆச்சிரமம் அமைத்து ஏழை மாணவர்கள் நூற்றி அறுபத்தேழு பேருக்கு இலவசமாக மேத்ஸ், சயின்ஸ், தம் ஆங்கிலம் படிப்பிக்கப்படுகிறது. அறநெறி பாடசாலை. இது மட்டுமல்ல, ஆறு இலவச வைத்திய நிலையங்கள் ஆனக்கோட்டையிலே டாக்டர் பொன்னம்பலத்தினுடைய வீட்டிலே, உங்களுக்கு தெரியும், பெரியாரி அம்பலவாணருடைய மகன் சுதுமலை, அவருடைய மகன் வீடு எங்களுக்கு எழுதப்பட்டது. அதே போல யாழ்ப்பாணத்திலே முதலாம் குறுக்கு தெருவிலே எஸ் ஆர் கனகநாயகம் சட்டத்தரனுடைய ரெண்டு மாடி வீடு எங்களுக்கு தரப்பட்டது. அதிலே இப்பொழுது பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கான சிகிச்சை நிலையம் யாழ்ப்பாண மருத்துவ பீடத்தோடும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையோடும் இணைந்து சிவபூமி கருவள சிகிச்சை நிலையம் நடைபெறுகிறது. இதே போல யக்கச்சியிலே ஏழைகளுக்காக ஒரு இலவச வைத்திய நிலையம் எங்களுடைய தென்னந்தோட்டத்திலே நடைபெறுகிறது. கண்டி கலகாவிலே இலவச வைத்திய நிலையம் நடைபெறுகிறது. இணுவிலே காளிங்கம் தியேட்டருக்கு அங்காலே முதலியார் செல்லத்துரை அவர்களுடைய வீடு அன்பளிப்பாக தரப்பட்டது. அங்கே ஒரு இலவச வைத்திய நிலையம் நடைபெறுகிறது. இந்த இலவச வைத்திய நிலையங்களுக்கான நிதியை என்னோடு ஒன்றாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே படித்த லண்டனிலே வைத்திய நிபுணராக இருக்கின்ற பிரபலமான வைத்திய நிபுணர் டாக்டர் பார்த்திபன் அவரும் அவருடைய நண்பர்கள் சேர்ந்து அபயம் அறக்கட்டளை என்கின்ற பெயரிலே பல லட்சம் ரூபாவை இந்த வைத்திய பணிக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு பாயாசம் காய்ச்சி அனுப்பி கொண்டே இருப்போம். ஏனைய பல்கலைக்கழக ஏழை மாணவர்களுக்கு மாதாந்தம் கல்வி நிதியம், வறுமைக்குட்பட்ட நோய்வாய்ப்பட்டவர்களுக்கான நிதியம், தொழிற்பயிற்சி மனவளர்ச்சி குறைஞ்சவர்களுக்கான தொழிற்பயிற்சி நிலையம், பசுக்களை பராமரிக்கின்ற நிலையம், நாய்களை பராமரிக்கிற நிலையத்தை இப்பொழுது மூடிவிட்டோம். ஏனென்றால் அதுக்கு சுகாதார பிரச்சனை காரணமாக அதை நிறுத்துமாறு வேண்டினார்கள். பல்வேறு பணிகள் நடைபெறுகிறது. நான் சொன்ன பணிகள் இவை, சொல்லாமல் செய்கின்ற பணிகளும் எங்களுடைய அறக்கட்டளை செய்கிறது என்பதை இந்த அற இந்த அறக்கட்டளையை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன்.
சுருக்கமாக சொன்னதே இவ்வளவென்றால் இன்னும் எவ்வளவு பணிகளை செய்து கொண்டிருப்பார் என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது அவர் எங்களுடைய ஆலயத்திற்கு வருகை தந்ததையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் ஒரு கேள்வி.
ஒரு நிமிஷம், நான் இங்கே இந்த கோண்டாவில் சிவபூமி பாடசாலை துவங்கி அதுக்கு மாடி கட்டிடம் கட்டுற போது மிக பிரபல்யமான பாடகர் சிவசக்தி சிவநேசன் லண்டன்ல இருக்கிறார். குண்டுமணி மாஸ்டர்ட்ட மகள். அவ தான் அந்த மூன்று மாடி கட்டடத்தை கட்டுறதுக்கு இசைக்கச்சேரி வச்சு தள மாடியை தன்னுடைய பணத்துல கட்டி தந்தார். ரெண்டாவது மாடியையும் அவர் தன்னுடைய நண்பர்களை கொண்டு கட்டி தந்தார். மூன்றாவது மாடியை அமெரிக்காவில் இருக்கிற வைத்திய நிபுணர் தேவகாந்தன் கட்டி தந்தார். சிவசக்தி இந்த தம்பி பவன் இந்த சபையில் இருக்கிறார். இன்றைக்கு சிவசக்தி அக்கா அமரத்துவம் அடைந்து விட்டார். மறக்க முடியாது, இருபத்தி மூன்று வருஷம். இன்றைக்கு அந்த மாடி கட்டடத்தை பிளங்குறோம்டா அவர்களுக்கு நன்றி.
இன்னும் ஒரு கேள்வி. நீங்கள் இன்னும் என்னென்ன பணிகளை எல்லாம் தொடர வேண்டும், செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
ஆசையே இல்லாத மனிதனாகத்தான் நான் இருக்கிறேன். ஆனால் சமூகத்தினுடைய தேவைக்காக நிறைவேற்ற வேண்டிய திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் என்னை அறியாமலே என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. முல்லைத்தீவிலே சண்டை உச்சமாக நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் உங்களுக்கு தெரியும். அந்த முள்ளிவாய்க்கால் திடல் திடல் அரச காணியிலே இரண்டு ஏக்கர் நிலத்தை முல்லைத்தீவு அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் அவர்கள் சிவபூமி அறக்கட்டளைக்கு நீண்டகால குத்தகைக்கு வழங்கி இருக்கிறார்கள். மன வளர்ச்சி குறைந்த முல்லைத்தீவு பகுதி மாணவர்களுக்கு ஒரு பாடசாலை கட்டும்படி அதனுடைய முழு திட்டமும் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது லட்சம் தேவை. அந்த எஸ்டிமேட் ஒரு பாடசாலை, அவர்களுக்கான மன வளர்ச்சி குறைந்த பிள்ளைகளுக்கான மலசல கூடங்கள், அவர்களுக்கு உணவு தயாரிப்பதற்கான சமையல் மண்டபம், அதுக்கு அருகிலே ஒரு மடம் அமைக்க வேண்டியிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் பகுதியிலே ஒரு ஆத்மீகத்தை, அறநெறியை, அங்கே துன்பப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த அயலில் இருக்கிறவர்கள் பல பிள்ளைகள், பெரியவர்கள் கையிலே காயங்களோடு இருக்கிறார். அந்த நிலத்திலே இப்பொழுது நாங்கள் கடந்த மாதம் வேலி எல்லாம் போடுகிற போது சும்மா கிண்டினாலே குழந்தை பிள்ளை எல்ஸ்பேண்ட் புட்டுக்குழல் அது இதுன்னு வந்து கொண்டிருக்கு. எவ்வளவு போரில் எவ்வளவு துன்பப்பட்டார்கள் என்பது இங்கே சொல்லி முடிக்க முடியாது. யுத்தம் முடிந்தாலும் அதனுடைய துன்பம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த இடத்திலே இப்பொழுது ஒரு பாடசாலை, விசேட தேவை பாடசாலை கட்ட வேணும். அடுத்து எங்களுடைய ப்ரொஜெக்டிலே யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவாயிலாக இருக்கிற செம்மணியிலே பழைய உப்புக்கூட்டு ஸ்தாபனம், செம்மணி உப்புக்கூட்டு ஸ்தாபனத்தின் நிலம் தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் அந்த நிலத்தை அரச காணியை தங்களுக்கு ஹோட்டல் கட்டுறதுக்கு தரும்படி வந்து அந்த காணி பறிபோகிற நிலைமையில இருக்கிற போது நான் வாதாடி இப்பொழுது அந்த நுழைவாயிலே ரெண்டு ஏக்கர் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அதிலே யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சார அடையாளமாக மந்திரிமனை என்கின்ற விழுந்து கொண்டிருக்கின்ற ராசாகாலத்து அரண்மனையினுடைய தோற்றத்திலே ஒரு மெடிடேஷன், ஒரு மௌன பிரார்த்தனைக்கான தியான நிலையமும் அதிலே ஒரு கலாச்சார நிலையமும் அமைப்பதற்கு வரைபடம் வரைந்து வைத்திருக்கிறோம். அடுத்து ஈழத்து எழுத்தாளர்களுடைய எதிர்கால நன்மை கருதி தட்டாதிரி சந்தியிலிருந்து நல்லூர் வீதிக்கு வருகிற இடத்திலே மூன்று மாடியிலே ஒரு கட்டிடத்துக்கான வரைபடம் எல்லாம் வரையப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த எழுத்தாளர்கள் ஒன்று கூடுவதற்கு, படைப்பை பாதுகாப்பதற்கு, அவர்கள் கலந்துரையாடுவதற்கு சொந்தமாக ஒரு இடம் இல்லாத குறை. இது மட்டுமன்றி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் முன்னாலே இருக்கிற குமாரசாமி வீதியிலே கூட ஒரு அம்மா நிலம் தந்திருக்கிறார். ஏழை மாணாக்கர் வருகிற போது அவர்கள் வாடகை இல்லாமல் இருப்பதற்கு ஒரு எதிர்காலத்திலே ஏதாவது செய்யுமாறு. இவை இப்பொழுது எங்களிடம் இருக்கின்ற திட்டங்கள். இவை மட்டுமல்ல, திருக்கேதீஸ்வரத்திலும் தேவஸ்தானம் எங்களுக்கு நிலம் தந்திருக்கிறார்கள் பாலாவி கடலுக்கு பக்கத்திலே. இப்ப போனவர்களுக்கு தெரியும், அங்கே பெரிய ஒரு சிவபெருமானுடைய உருவம் அங்கே உருவாக்கப்பட்டு நாவலர் பெருமானுக்கும் ஒரு உருவச்சிலை வைத்திருக்கிறோம் திருக்கேதீஸ்வரத்திலே. அங்கேயும் ஒரு இந்து ஆராய்ச்சி நிலையத்தையும் அடியவர்கள் போனால் தங்குவதற்கு வாய்ப்பையும் ஏற்படுத்துவதற்கு ஒரு படத்தை வரைந்து வைத்திருக்கிறோம். இவையெல்லாம் எதிர்காலத்திலே இப்பொழுது நிறைவேற்றுவதற்காக காத்திருக்கின்ற பணிகள்.
இரண்டு கேள்விகளும் உங்களுக்கு ஐயாவை பற்றி போதுமான அளவு அறிவை தந்திருக்கும். அவர் எப்பேற்பட்ட மகான், எவ்வளவு பணிகளை எங்களுடைய சமூகத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்பது, இன்னும் என்னவெல்லாம் செய்ய இருக்கின்றார், நீங்கள் எப்படி அந்த எங்களுடைய தேசத்திலே மக்கள் எவ்வளவு அல்லலுற்றிருக்கிறார்கள் என்பதையும் அவரிடத்திலே சொன்னார். அங்கே முல்லைத்தீவிலே அந்த கிடைத்த காணியை துப்புரவு செய்கின்ற பொழுது அங்கிருந்து குழந்தைகளுடைய அலிஸ் பேண்டுகள் இப்படியெல்லாம் வருகிறது என்று எவ்வளவு துன்பம். ஆகவே நாங்கள் இந்த தேசத்திலே வந்து மலையகத்திலே குடியுரிமை இல்லாமல் அதற்காக போராடி எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்று தெரியும்.
இன்று ஈழத்திலிருந்து இந்தியாவிற்கு அகதிகளாக சென்று ஒன்றரை லட்சம் மக்கள் அங்கும் சிறந்த வாழ்க்கை இல்லாமல் நாடும் திரும்ப முடியாமல் முடியாமல் எவ்வளவு அல்லல்படுகிறார்கள். நாம் இங்கே புலம்பெயர்ந்த நாடுகளிலே, அதிலும் குறிப்பாக கனடாவிலே மிகவும் புண்ணியம் செய்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு வசதிகள், எவ்வளவு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஊரிலே இருப்பவர்களை மண்ணி பார்த்து ஐயா போன்றவர்களுக்கு நாங்கள் உதவுவதன் மூலம் அங்கே எங்களுடைய மக்களை ஒரு நாம் தர்மம் செய்கின்ற பொழுது எங்களுக்கும் அதிலே புண்ணியம் கிடைக்கும். அங்கே இருக்கிறவர்களுடைய சமூகத்துக்கும் நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு இங்கே உமாராஜ் அவர்களும் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்.
இங்கு வருகை தந்திருக்கின்றவர்கள் எல்லோருக்கும் முதற்கண் வணக்கம். அது மட்டுமல்லாமல் இலங்கையில் இருந்து மிக சிறந்த ஒரு சொற்பொழிவாளர் மிக குறைவாக இருக்கின்றார்கள் எங்களுடைய தாயகத்திலே அப்படின்னு சொல்லி மிக குறைவாக இந்த மாதிரி எல்லாமே பொறுமையாக ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் எப்பொழுதுமே சத்தங்கள் அதிகமாக இருக்கும். இன்று வந்து மிக பொறுமையாக அழகாக அமைதியாக சொல்வதை எல்லாமே முழுமையாக உள்வாங்கி இருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன். மிக சிறப்பாக அவருடைய சொற்பொழிவுகள் அமைந்திருந்தது. இதில் நாங்கள் கேள்விகள் கேட்க தேவையில்லை, அத்தனை கேள்விகளுக்கும் பதில்கள் அவரிடம் இருந்து அவர் பேசுகின்ற பொழுது அதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் எங்களுடைய மக்களுடைய இன்றைய காலகட்டத்திற்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான சொற்பொழிவாளர்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கும் ஒரு அமைதியின்மை, நிறைய நிறைய பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளிநாடுகளில் இருந்தாலும் கூட ரொம்ப டென்ஷன், வேலை பிரச்சனைகள், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இதை எல்லாவற்றையும் பொறுமையாக இந்த மாதிரி எங்களுடைய தாயக மண்ணிலிருந்து ஒருவர் வந்து இன்றும் அந்த மண்ணிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரியான சொற்பொழிவுகள் இருக்கின்றதா என்பது எனக்கு தெரியவில்லை. எத்தனை பேர் அந்த சொற்ப
சகோதரியவருடைய கேள்விக்கு பதில், நல்ல சொற்பொழிவாளர்கள் இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் உருவாகி இருக்கிறார்கள், அதிலே குறை இல்லை. அவர்கள் சமய விடயங்களை பேசுவார்கள். சொற்பொழிவாளர்கள் குறைய போவதில்லை. ஆனால் எதிர்காலத்திலே சொல்லும் செயலும் ஒன்றாயிருப்பவர்கள் அதிகரிக்கப்பட வேண்டும். அதுக்குத்தான் பெரிய தட்டுப்பாடு இருக்கிறது. சொல்லும் செயலும் ஒன்றாயிருந்து செயற்படக்கூடிய அன்னை தங்கம்மா அப்பா குட்டி தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து செயற்பட்ட பெரியவர்கள் பல பேர் முன்னோர்கள் இருந்தார். இன்றைக்கு அது பெரிய தட்டுப்பாடு. அது கடவுள்தான் அதுக்கு துணை செய்ய வேண்டும்.
நிறைவு செய்து கொள்வோம். ஐயா அவர்கள் ஓட்டோவா செல்ல வேண்டி இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் இப்பொழுது அன்னதான ஒழுங்கல் இருக்கிறது. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.